நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மகர ராசிக்கு இன்றைக்கு வந்து கொஞ்சம் நல்ல நாளாகவே இருக்க போகிறது. உங்களுடைய ராசிநாதன் வந்து சனி பகவான் வந்து குரு பகவானோட வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். திரிகோணத்தில் குரு பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பு. மூன்றாம் இடத்துல அவயோக கிரகங்கள் மறைந்து இருக்கிறது ஒரு வகையில் மிகப்பெரிய யோகம். ஓகேங்களா? உங்களுடைய முயற்சி பலிதமாகும். வருமானம் உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக எனக்கு நிச்சயமாகவே இருக்கும். உங்களுடைய ராசியவே வந்து வளர்பிறை சந்திரனும் ச நீச்ச செவ்வாயும் இணைந்து சந்திரமங்கல யோகத்தில் பார்க்குறது வந்து திருமண விஷயங்களில் ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல விஷயம், நல்ல அனுபவமான விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்றைக்கி நீங்கும். ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுனால உங்களுடைய மனைவி, குழந்தைகள், கூட்டாளிகள் மூலமான நல்ல வருமானம், லாபம், மகிழ்ச்சியான விஷயங்கள் இன்றைக்கி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல் மகர ராசிக்கு நான்காம் இடத்துல ஒரு நெருப்பு கிரகமான சூரிய பகவான் இருக்கிறது. மகர ராசிக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அல்சர், வாய்வு பிரச்சனை, கேஸ்ட்ரிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில வயிற்று உபாதைகள், உணவு சீரண குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. நாலாம் இடம் அப்படிங்கிறது மனசையும் கொடுக்கும். ஸோ மனசில் ஒரு விதமான கோப குணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். எதுக்கு நம்ம கோவப்படுறோமே தெரியாத மாதிரியான சில கோபப்படுறமான சூ சூழல்கள்லாம் ஏற்படும். நிதானத்தோடு இருங்க, கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போக மாட்டீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் யோக கிரகங்களை விட அவயோக கிரகங்கள் கொஞ்சம் வலுவாகவே இருந்தாலும் இந்த நாளோட முடி முடிவில் உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். வேலை விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களை உயரதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. வேலையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு சம்பள உயர்வு போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக மகர ராசிக்கு உண்டு. இனிமேல் உங்களுக்கு வளர்பிறை காலம்தான். நன்றி.